5ஆம் இடம், 9ஆம் இடம், 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா ஓரளவு சுப செலவு. ஆனாலும் செலவு செலவு தாங்க. கையை விட்டு நிறைய பொருள் வரையும் போய்கிட்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு. 12ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அற்புதமான முறையில இந்த காலகட்டம் உங்களுக்கு மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து நகர வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க பார்த்து இருந்துக்கிடணும். அதே போல் உங்களுக்கு இந்த பேங்க் லோன் தரோம், அது தரோம், இது தரோம், வட்டிக்கு குறைந்த வட்டிக்கு தரோம் அப்படின்னு ஏதாவது ஆசை காமிக்கிறாங்கன்னு சொல்லி தேவையில்லாமல் போயிட்டு வட்டி வாங்கக்கூடிய தொழில்களில் பெருசாக கடன் வாங்கி சிக்கிக்கிட வேண்டாம் அப்படிங்கிறத அன்பார்ந்த நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். தமிழ் மாதங்களிலே ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கின்றது என்பதனை நாம் பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்பாக ஒரு புரிதலோடு இந்த பதிவை பார்க்கிறது நல்லது. என்ன புரிதல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்ப பார்க்க போகின்ற மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையிலான பொது பலன். அதோடைய பலன் ஒரு 10%. ஆனால் இந்த பலனை பார்க்கின்ற நண்பர்கள் உங்களுடைய ஜாதகத்தை உடன் எடுத்து வைத்து கொண்டு பாருங்கள். இப்போ நான் சொல்ல போகிற ஒவ்வொரு பலனும் கோச்சார பலன் தான். இப்போ நான் சொல்கிற இடங்கள்ல உங்களுடைய ஜாதக ரீதியாக சில மாற்றங்கள் நிகழும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது வெறுமனே 10%ங்கிறதுனால பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆனால் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு இந்த விஷயத்துல நன்மை உண்டு தீமை உண்டுன்னு நான் சொல்லும்போது கூடவே இந்த தசாபுக்தி நடந்தால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். நான் சொல்ற பலன் உங்களுடைய தசாபுக்தி ரெண்டும் ஒன்று சேர்ந்து நடக்குமானால் உங்களுக்கு உறுதியாக அந்த பலன் 10% நிச்சயமாக உயர்ந்து உறுதியான பலனாக மாற்றமடையும். சரிங்களா? அப்போ உங்க ஜாதகத்தை கூட எடுத்துட்டு வச்சுட்டு பாருங்க. நம்ம பார்க்கறது கோச்சாரம் அப்படின்னாலும் ஒவ்வொரு பலனுக்கும் இந்த தசாபுக்தி போனா, இந்த தசாபுக்தி நடந்தா பேரலா அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. நடந்தா அந்த பலனை நீங்க உறுதியான பலனா எடுத்துங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்க ராசிக்கு ஒரு 5 ப்ரிடிக்ஷன் சொல்றேன்னு வச்சுங்களேன். அதுல 2 ப்ரிடிக்ஷனுக்கான தசாபுக்தி மட்டும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அந்த 2 ப்ரிடிக்ஷனை மட்டும் நீங்க எடுத்துக்கணும். மற்ற 3 ப்ரிடிக்ஷனை விட்டுறணும். ஏன்னா அது 10% அது பெரிய மாற்றத்திற்கு உட்படாது. ஆக இந்த புரிதலை முதல்ல வச்சுக்கிட்டு நம்ம இப்ப பதிவுக்குள்ள போகிறது நல்லது. அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து உங்க ஜென்ம ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். துலாம், துலாத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் எவ்வாறு அமைகின்றது என்றால் கொஞ்சம் நிறைய விஷயங்களை நீங்க தாங்க விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு மாதமாக தான் அமைகின்றது. துலாத்தை பொறுத்த மட்டிலும் நான் பெரிதாக சிறப்புன்னு சொல்லுகின்ற அளவுல இந்த மாதம் எதுவும் பலமாக இல்லைங்க. சரிங்களா? அதுல முதல் அமைப்பாக ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். தசாபுக்தி நடந்தால் தான் நீங்கள் பயப்படணும், நடக்கலைன்னா பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஏன்னா தசாபுக்தி இருந்தால் தான் இது பலமாக வேலை செய்யும். அந்த விதத்தின் அடிப்படையில் இந்த மாதம் முதல் விஷயம், நிறைய செலவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு மாதம். இந்த மாதம் முழுக்கவுமே செலவுகள் தான். தொட்டது செலவு, உட்கார்ந்தா செலவு, எழுந்தா செலவுன்னு செலவு செலவு செலவுன்னு இந்த ஆவணி மாதம் முழுக்கவும் துளாராசினியர்களுக்கு செலவுகளை விளாசுகின்ற மாதமாக அமைகின்றது. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா இயல்பாகவே விரயம் நடைபெறும். 6, 8, 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியாக சென்று கொண்டிருக்கின்றது என்றால் தேவையில்லாத மருத்துவ விரயம், தேவையில்லாத செலவுகள் போய்கிட்டு இருக்கும். 5ஆம் இடம், 9ஆம் இடம், 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா ஓரளவு சுப செலவு, ஆனாலும் செலவு செலவு தாங்க. கையை விட்டு நிறைய பொருள் வரையும் போய்கிட்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக இந்த மாதம் உங்களுக்கு அந்த தசாபுக்தி பெரிதா போகலை, குறிப்பா 8, 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகலைன்னா பெரிதா பயந்துக்கிட வேண்டாம், செலவு பெருசா இருக்காது, கவலைப்படாதீங்க. ஆனாலும் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் இழுத்து பிடிக்கணும், வீண் செலவுகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்க வேண்டியது அவசியம். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் என்னங்க நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயம் திரும்பவும் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு நல்ல விஷயம், சொந்த ஊரை விட்டு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். யாரெல்லாம் நீண்ட நாட்களாக எப்படி செலவாகுதோ அந்த மாதிரி நீண்ட நாட்களாக வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும், வெளியூர் போகணும் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கான அந்த முயற்சிகள்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றி அடையும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க, தசாபுக்தி அடிப்படையிலையும் 12ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அற்புதமான முறையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் வெளிநாடு வெளிமாநில முயற்சிகளுக்கு சிறப்பாக அமையும். 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போனாலும் சரி, 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போனாலும் சரி, லாங் டிஸ்டன்ஸ் டிராவலில் போய் இருக்கிறதுக்கான அமைப்புகளை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் எதிர்பாராத திடீர் திடீர் சின்ன சின்ன வரவுகளை இந்த மாசத்தோட கடைசி 2 வாரத்தில் கொடுக்கும். அதுக்குன்னு பெருசாக எதிர்பார்க்காதீங்க, சின்ன சின்னதாக ஒரு சிலருக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அல்லது 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு போகுதுன்னா எதிர்பாராத இந்த சின்னதாக லாட்ரி சீட்டு விழுகிறது, சின்னதாக நடந்து போகும்போது ஏதாவது காசு கிடைக்கிறது, சின்னதாக உங்களுக்கு கடன் கொடுத்தவன் ஒத்தக்கட்டையாக இருந்திருப்பார், அவருக்கு தவறி போயிடுவோம், அப்படி இந்த மாதிரி ஏதாவது ஒரு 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 வகையில் உங்களுக்கு நன்மைகள் எதிர்பாராமல் திடீர்னு கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த மாதத்தோட கடைசி 2 வாரத்தில் உண்டு. சரிங்களா? அதுவும் 11ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடக்கணும். நடந்தா உண்டு, இல்லைன்னா கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல்நிலை ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும், உடல்நிலையில தொந்தரவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகின்றது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு விஷயமானாலும் சின்னதாக உடல்நிலை தொந்தரவு வருகின்ற பொழுது மருத்துவரை அணுகிடணும். நீங்களாக வந்து 2 ரூபா மாத்திரை ஒன்று வாங்கி போடு, அதில் சரியாகலைன்னா 5 ரூபாய்க்கு ஒரு ஸ்ட்ராங்கான டோஸ் மாத்திரை இருக்குது அதை வாங்கி போடுவோம் அப்படின்னு நீங்களாக ஒரு முடிவெடுத்து பெட்டி கடையில் விற்கிற மாத்திரையெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு கை வைத்தியம் தெரியும், இந்த வீட்டில் இந்த கஷாயம் போட்டு குடிச்சா கண்ட்ரோல் ஆக தெரியும், அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா நேரடியாக மருத்துவரை நாடி விடுவது பெஸ்ட், நோய் வீரியம் அடைகிறதுக்கு முன்பு. அதே அமைப்புகளில் உங்களுக்கு 8ஆம் இடம் 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதுன்னா உறுதியாக ஹெல்த் தொந்தரவுகள் பலமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மருத்துவரை நாடிடுறது சேஃபுங்க. சரிங்களா? இதை பண்ணிக்கோங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளை ரைஸ் பண்ணுறது மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போது யாரெல்லாம் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத செலவுகள் செய்கிறீங்களோ, தேவையில்லாமல் கமிட்மெண்ட் வச்சுக்கிறீங்களோ, உதாரணத்துக்கு பிறந்த நாள், அவரால் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மாதம் மாதம் கமிட்மெண்ட்டை பூர்த்தி செய்கிறதுக்கே பண வரவு சிறப்பாக இருக்காது. ஆனால் 50,000 ரூபா செலவு பண்ணி பிரியாணி போட்டு பிறந்த நாள் கொண்டாடுவார். இந்த பகட்டான வாழ்க்கை நமக்கு தேவையா? ஆனால் பாருங்கள், அந்த 50,000 ரூபாய்க்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வட்டியை கட்டிக்கிட்டு இருப்பார் கஷ்டப்பட்டு. அப்படி போய் கடனில் சிக்குவீங்க. ஆக தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது மேன்மை தரும் நண்பர்களே. நீங்கள் இதை நன்றாக புரிஞ்சு உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்து நகர வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து இருந்துக்கிடணும். அதே போல் உங்களுக்கு இந்த பேங்க் லோன் தரோம், அது தரோம், இது தரோம், வட்டிக்கு குறைந்த வட்டிக்கு தரோம் அப்படின்னு ஏதாவது ஆசை காமிக்கிறாங்கன்னு சொல்லி தேவையில்லாமல் போயிட்டு வட்டி வாங்கக்கூடிய தொழில்களில் பெருசாக கடன் வாங்கி சிக்கிக்கிட வேண்டாம் அப்படிங்கிறத அன்பார்ந்த நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளை இரட்டிப்பு இரட்டிப்பு இரட்டிப்புன்னு கடன் தொந்தரவுகளை பெருக்கிக் கொண்டே செல்லக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகின்றது. துளாராசி நேயர்களுக்கு நான் விரிவாக பலன் சொல்றது மாதிரியான அமைப்புகள் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு இந்த மாதம் என்னால் எதையுமே பெருசாக சொல்ல முடியலைங்க. சரிங்களா? அதுவும் 6 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா கடனில் பெருசாக போய் சிக்கிக்கிறாதீங்க, அதெல்லாம் சொல்ல முடியும். ஆக உடல்நிலை, பொருளாதாரம், அதேபோல் குடும்ப சூழலில் சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள், இந்த வெளியூர் பயணமும் திடீர் அதிர்ஷ்டம் போல திடீர் சின்ன சின்ன நன்மைகளை தவிர வேறு எதையுமே துளாராசிக்காரங்களுக்கு நான் இந்த மாதம் சிறப்புன்னு சொல்ல முடியாது. உங்கள் ஜாதகப்படி 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ரொம்ப நிதானிச்சு இருந்துங்க, எல்லா விஷயத்துலையும் நிதானிச்சு இருந்துங்க. அதுதான் ரொம்ப உங்களுக்கு முக்கியம். சரிங்களா? சுருக்கமாக சொல்லிட்டுனே நினைக்காதீங்க. ஏன்னா எதுலேயுமே பெருசாக நான் சிறப்பிச்சு சொல்கிற அளவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலாபலன்கள் இல்லை, எல்லாமே நெகட்டிவாக இருக்குது. அதனால நான் ரொம்ப ஷார்ட்டாக முடிக்கிறேன். சரிங்களா? அப்போ எல்லாவற்றிலும் நிதானிச்சிருங்க. இது பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியில இருக்கிறவங்களுக்கு பெரிய தொந்தரவுகளை பண்ணாது.
சொந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் கடுமையாக தொந்தரவு பண்ணும். வெளிமாநிலம் அல்லது வெளிநாடுகளில் இருக்கிறவங்கள பெரிதாக இந்த மாதம் தொந்தரவு பண்ணாது. வளர்ச்சி இல்லைனாலும் தொந்தரவு அப்படிங்கிற அமைப்புகளுக்குள்ள நிச்சயமாக போகாது, பயப்பட வேண்டாம். அதுவே ஒரு பரிகாரம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீண் செலவுகளை தவிர்க்கணும் முதல் பரிகாரம். இந்த கொஞ்சம் பேராசைப்பட்டு தேவையில்லாத விஷயங்களை போய் காலை வைக்கிறது, அகலக்கால் வைக்கிறத தவிர்க்கணும். மூன்றாவது, இறைவன் பிள்ளையார் ஆணை முகத்தவன் ஐந்து கரத்தவன், அவரை வழிபாடு செய்வது உங்களுக்கு சகலத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.